தில்லையின் மேற்கு கோபுரம் வழியே உள்ளே சென்று ஆடலரசனை கண்குளிரக் கண்டு கையுந் தலைமிசை புனையஞ்சலி என எனத் தொடங்கும் பதிகத்தையும் கருநட்ட கண்டனை என்னும் விருத்தத்தையும் பத்தனாய் பாடமாடேன் எனத் தொடங்கும் நேரிசையையும் பாடி வழிபட்டார். தில்லையில் சில காலம் தங்கியிருந்து வழிபாடு மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையாரை வணங்கி சீர்காழியை வந்தடைந்தார். திருநாவுக்கரசரின் வருகையை அறிந்த திருஞான சம்பந்தர் தம்முடைய அடியார் கூட்டத்தினரோடு சென்று அவரை வரவேற்று அவரை பணிந்தார். தம்முடைய தந்தையைப் போல் சிறப்பு மிக்கவர் எனக் கருதி நாவுக்கரசரை ஞான சம்பந்தர் அப்பரே என்று அழைத்தார். திருநாவுக்கரசர் அதற்கு அடியேன் என்று தம்முடைய அன்பினை பணிவாக வெளிப்படுத்தினார். அப்பர் என்பதற்கு தந்தையைப் போன்றவர் என்பது பொருளாகும். சீர்காழியில் உள்ள தோணிப்பறை பார் கொண்டு முடி என்னும் பதிகத்தால் பணிந்தார் நாவுக்கரசர். அங்கு ஞான சம்பந்தருடன் சில காலம் தங்கிவிட்டு பின்னர் இருவரும் திருக்கோலக்கா என்னும் பதியை அடைந்து இறைவனாரை வழிபட்டனர். பின்னர் சம்பந்தர் சீர்காழி திரும்பினார். திருநாவுக்கரசு நாயனார் அங்கிருந்து கருப்பறியலூர், திருப்புன்கூர், நீடூர், திருக்குறுக்கை, வீராட்டம், திருநின்றையூர், திருநனிப்பள்ளி ஆகிய தலங்களை வழிபட்டு பின்னர் திருசத்திமுற்றத்தை வந்தடைந்தார்.
திருசத்தி முற்றத்தில் உள்ள இறைவரை வழிபட்டு தமது சென்னியில் இறைவனின் திருவடி பதியம்படி வேண்டி கோவாய் முடகி எடுறதில் எனத் தொடங்கும் பதிகத்தை பாடினார். அப்போது இறைவனார் திருநல்லூருக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். இறைவனாரின் விருப்பத்தை ஏற்று திருசத்திமுற்றத்திலிருந்து திருநல்லூருக்கு வந்தார் நாவுக்கரசர். அங்கே அவரின் விருப்பப்படி தமது திருவடியை நாவுக்கரசரின் சென்னியில் பதிய வைத்தார் இறைவர். இறைவரின் அருள் வெள்ளத்தில் மகிழ்ந்த அப்பரடிகள் நினைந்துருகும் அடியாரை எனத் தொடங்கும் திருப்பதிகம் பாடி வழிபட்டார். பின்னர் அங்கிருந்து திங்களுரை வந்தடைந்தார். திருநாவுக்கரசு நாயனாரின் பெயரால் தொண்டுகள் பல செய்து வரும் அப்பூதி அடிகளைச் சந்தித்தார். திருவமுது செய்ய அப்பூதி அடியாரின் வீட்டிற்கு சென்றபோது அரவத்தால் மாண்ட அப்பூதியாரின் மூத்த மகனை திருப்பதிகம் பாடி உயிர் மீட்டெழச் செய்தார். அங்கு சிலகாலம் தங்கிவிட்டு பின்னர் திருப்பழனம், நல்லூர் பழையாறை, வலஞ்சுழி, திருக்குடமுக்கு, திருச்சேறை, திருக்குடவாயில், திருநாரையூர், திருவாஞ்சியம், பெருவேளூர், திருவிழாமர் முதலிய தலங்களை வழிபட்டு திருவாரூரை வந்தடைந்தார்.